வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு என்ன டாபிக் எடுத்து வந்திருக்கோம் இன்னொன்று பார்ப்போம்.
I want talk about நீங்கள் வந்து லோன்லினஸ். தோ இந்த world we live in, internet இருக்குது, சோஷியல் மீடியா இருக்குது, நிறைய இன்டர்நெட் கனெக்டட்னஸ் இருக்குது. ஆனால் நிறைய பேர் வந்து they still feel lonely and they feel terribly odds with reality. How can you prevent feeling lonelyன்னு கேட்கறது தான் வந்து.
ஏ ட்ரூப் ஆஃப் மங்கின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க.
ம்.
குரங்குகள் கூட இருந்தால் ட்ரூப்.
குரங்கு கூட்டம்.
ஸோ அது மாதிரி ஒரு ட்ரைபில் தான் நம்ம இருக்கோம். ஸோ இந்த man is tribal in nature and நீங்கள் ஒரு ஒரு ட்ரைப், ஒரு கூட்டத்தில் ஒருத்தர் நீங்கள்.
ம்.
ஸோ மனுஷனோட ஸ்ட்ரென்த்தே வந்து கூட்டத்தில் இருக்கிறது.
ம்.
உங்களுக்கு எல்லாருக்குமே மிரர் நியூரான் அப்படின்னு ஒன்று இருக்குது மூளையில். இந்த மிரர் நியூரான்ங்கிறது என்ன பண்ணும்னா, மற்றவங்க பண்ணுறதை அப்படியே பார்த்து காப்பி அடித்து நீங்கள் பண்ணுறது. That is how நீங்கள் வந்து மற்றவங்கள பார்த்து அதை அப்படியே திரும்பி செய்யறது அந்த மிரர் நியூரானோட இம்பேக்ட். Your brain வந்து மாடர்ன் சொசைட்டி எப்படி வேணால் இவால்வ் ஆகலாம், but your brain is not evolved.
ம்.
It's part of a three million old history.
ம்.
அந்த பிரெயின் வந்து நீங்கள் வந்து ஹண்டர் கேதரர்லேருந்து you have been living in a tribe where there is division of labour.
ம்.
இவன் இதை இது செய்வான். இந்த மாடர்ன் சொசைட்டி, இந்த மாடர்ன் கண் உலகத்தில் நம்ம வந்து we have become societal comfort and money has made sure that we forget our tribe.
ம். ம்.
நம்ம இண்டிவிஜுவல் ஆகிடுறோம். That இஸ் இப்போ நம்மளுக்கு வந்து சின்ன வயசில் நம்மளுக்கு பக்கத்து வீட்டு எதிர் வீட்டில் யார் இருந்தாங்க, யார் வீட்டில் என்ன ஸ்பெஷல், என்ன ஏது எல்லாம் நம்மளுக்கு தெரியும்.
ம். ம்.
ஆனால் இன்றைக்கி உன் பக்கத்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவனே உனக்கு தெரியாது.
ம்.
உன் கேஸ் தான் உன் அப்பார்ட்மெண்ட் பக்கத்தில் உன் சிஸ்டர் இருக்கிறதுன்னு தெரியும். But I know very little about the opposite
neighbour.
neighbour. And அவங்களோட கனெக்ட் பண்ணுறதுங்கிறதே ரொம்ப ரேர். தீபாவளி அன்னைக்கு கூட நம்ம வந்து நெய்பர் வீட்டுக்கு போக மாட்டோம், நெய்பர் நம்ம வீட்டுக்கு வர மாட்டாங்க. அண்ட் நம்ம எல்லாருமே என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு மிஷின் மாதிரி ஆகிட்டோம். காத்தால இருந்தால் அப்படியே அந்த வேலைக்கு போகிறோம், அங்கேயே வேலையை செய்வோம். ஈவினிங் வந்தால் திரும்பி படுத்து ரெஸ்ட் எடுத்து படுத்து தூங்குறதோட சரி. So social interaction with friends and relatives அப்படிங்கிறது கம்மியாயிடுச்சு. அடுத்தது என்ன ப்ராப்ளம்னா, எல்லா ஃபேமிலியுமே economic prosperity after ninety one வந்தப்புறம் நம்ம எல்லாருமே நியூக்ளியர் ஃபேமிலி ஆகிட்டோம். எல்லா two brothers don't live together.
ம்.
அம்மா அப்பாவே இப்போ தனியாக இருக்காங்க. அட்லீஸ்ட் அம்மா அப்பா கொஞ்ச நாளைக்கு they were living with one brother. இப்போ அவங்க வந்து அன்கம்ஃபர்டபுளே, அவன் தனியாக இருக்கான், இவன் தனியாக இருக்கான். ஸோ இதெல்லாம் கிரேட்டர் ப்ரைவசி ப்ரைவசிங்கிற பேரில் போகிறது.
ம்.
இந்த ப்ரைவசியெல்லாம் ப்ரைவேட் போனதுனால தான் இன்றைக்கி உனக்கு ஸ்போர்ட்ஸ் விளையாடுறது, எல்லா இடத்துலையும் அட்டென்ஷன் ஸ்பேன் கா காணாமல் போகிறதுக்கு காரணம் இதுதான்.
ம். ம். ம்.
பேசிக்லி என்ன ஆகுதுன்னா, பசங்க வந்து லேச்சட் கீ அப்படிம்பாங்க. அது எப்படின்னா, குழந்தைங்களுக்கு சாவியை லேட்சுக்கு அடியில் வச்சுருப்ப, அந்த குழந்தை திறந்து ஆஃபீஸ்க்குள்ளே வந்து வீட்டில் தனியாக இருக்கும். ஃபாதரும் ஒரு சைடில் வேலைக்கு போயிடுவான், அம்மாவும் ஒரு சைடில் வேலைக்கு போயிருப்பான். இவன் த்ரீ ஓ கிளாக் மேலே வந்து இவன் பாட்டுக்கு பண்ணுறதை பண்ணிகிட்ருப்பான்.
வீட்டில் உட்கா ஆமாம்.
பட் ஆக்சுவலி நாங்கள்லாம் சின்னவங்க இருக்கும்போது we were brought up by our grandparents, எப்போதுமே கூட இருப்பாங்க. நீ ஹியூமன் ஆந்த்ரபாலஜி படிச்சேன்னா, ஐம்பது வயசு கிழவிகள்லாம் அந்த ட்ரைபில் கூட the role was to help bring up the children.
ஆமாம்.
So இந்த பாட்டி தாத்தாங்கிறவங்க குழந்தைங்கள பார்த்துக்கிறது ரொம்ப நாள் வரைக்கும் இருந்தது. இப்போ அதெல்லாம் போயிடுச்சு. இந்த தாத்தா பாட்டி எல்லாம் கிடையாது. நியூக்ளியர் ஃபேமிலி, என் குழந்தைங்கள நானே பார்க்குறேன், நானே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன்.
ம்.
இப்போ இப்போ மெட்டர்னல் லீவ் விட்டுட்டு பெட்டர்னல் லீவும் சேர்த்து கொடுத்து, நான் பிறக்கும்போது எங்கள் அப்பா ஜம்ஷெட்பூரில் தான் இருந்தார்.
ஆமாம்.
நான் ரெண்டு மாதம் கழிச்சு தான் எங்கள் அப்பா என்னை பார்க்க வந்தார். இப்போ என்னடானா டெலிவரிலையும் போய் அவன் கூட கத்தியை பிடிச்சின்னு உட்காருவாங்கிறாங்க. இது எனக்கு ரைட்டாக தப்பான்னு தான் தெரியாது. பட் சொசைட்டியில் ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ரோல் இருந்தது. அந்த ரோலையே நீங்கள் கம்ப்ளீட்டாக ரீடிஃபைன் பண்ணி, தாத்தா பாட்டிக்குன்னு ஒரு ரோலு, அந்த தாத்தா பாட்டி ரோலையே கட் பண்ணி நீ தூக்கி போட்டு மிதிக்கிற. அண்ட் because நம்ம இந்த ஃபேமிலி பிளானிங் ஃபேமிலி பிளானிங் பண்ணதுனால எனக்கு எல்லா உறவும் இருந்தது.
ம்.
ஒரு சித்தப்பா இருந்தான், சித்தி இருந்தா, ஒரு அத்தை இருந்தா, பெரியம்மா இருந்தா, தாத்தா எல்லாருமே இருந்தாங்க. சித்தி இல்லாத உறவே கிடையாது.
ம்.
சித்தினா I can identify, மாமினா I can identify, அத்தைனா I can identify, பெரியப்பானா I can identify, பெரியம்மா I can identify. So எல்லா உறவும் இருந்தது. இப்போ எல்லாருக்கும் எல்லா உறவும் கிடையாது. ஒருத்தனுக்கு மாமா இருந்தால் சித்தப்பா இருக்க மாட்டான், சித்தப்பா இருந்தால் அத்தை இருக்க மாட்டான். இது மாதிரி இந்த மாதிரி உறவு முறையே குறைஞ்சி போயிடுச்சு.
ம்.
அண்ட் இது மாதிரி ட்ரைபாக கிராஜுவேட் வந்து தீபாவளினா எங்கள் மாமாலாம் வருவார், வெளியில் இருக்கிறவங்கலாம் வருவாங்க. ஒரு கம்யூனல் பட்டாசு வெடிக்கிறது, all cousins will gather one place and பட்டாசு வெடிக்கிறதுன்னு, இதெல்லாம் இப்போ கிடையவே கிடையாது.
ம்.
அட்லீஸ்ட் மேஜர் சிட்டிஸில் கிடையாது.
ம்.
மேபி வில்லேஜஸில் இருக்கா இருக்கும், மேபி ஸ்மால் டவுன்ஸில் இருக்கா இருக்கும், இது இல்லை. ஸோ இதுக்கோட சைக்கலாஜிக்கல் டேமேஜ் தான் இப்போ ஜாஸ்தியாக இருக்குது.
லோன்லினஸ் வருது.
லோன்லினஸ் மட்டும் தான், குழந்தைங்க சரியாக வளர்கிறது கிடையாது. ஆட்டிசம்மு, ஏழு அட்டென்ஷன். இப்போ அந்த காலத்தில் இவ்வளோ ஆட்டிசம்னா யாரும் பேசுனதே கிடையாது. இப்போ ஆட்டிசம் தனி, ஏடிஹெச்சுக்கு மருந்து, கவுன்சிலிங்கு, ப்ளஸ் அந்த ஏடி அட்டென்ஷன் டெஃபிஷியன்சி ஹைப்பர் ஆக்டிவாக இருந்தால் பையனை பிஸியாக வச்சா அவங்க கூட சரியாக போயிடுங்கிறாங்க. இது தாத்தா பாட்டி இருந்து சொந்தக்காரன் தான் கூட இருந்தான்னு வச்சுக்கோ, நீ you can play your all your energy and energy is wiped out, battery drain, அப்புறம் தான் வீட்டுக்கு போகிற.
ம்.
ஒரு எனர்ஜைஸை பண்ணியாக நீ குழந்தைய பார்க்கவே முடியாது. Because அந்த காலனிக்குள்ளே சுற்றி கித்தி அது பண்ணி வயடி ஆண் வந்து படுத்துரும். இப்போ வந்து நம்ம தெருவுலேயே பசங்க கிடையாது, நம்ம கால் இதில் ஃப்ளாட்ஸ்லேயே பசங்க கிடையாது, உன் பசங்க மட்டும்தான்.
ஓகே, பட் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். இப்போது அது நம்ம ரிவர்ஸ் பண்ண முடியாது. We can't go back and rewind the clock. அங்கே திரும்பி.
You can, you won't do it, so next generation will do it.
So எங்கள் ஜென்ரேஷன் ஹோப்பே இல்லையா?
உன் ஜெனரேஷனில் ஹோப் ரொம்ப கஷ்டம்தான். என் ஜெனரேஷன்னா லாஸ்ட், எங்கள் ஜெனரேஷன் தான் ஆரம்பித்து வச்சது. உங்கள் ஜெனரேஷன் இமீடியட்லி ஃபாலோயிங், ஹோப்பே கிடையாது.
ம்
அடிபட்டு சுட்டுக்கிட்டோம் தெரிஞ்சப்பறம் தானே அடுத்த ஜெனரேஷன். இன்னும் கண்ணு போயிடுச்சுன்னு தெரியாதுல்ல, கண்ணு போயிடுச்சுன்னு தெரிஞ்சப்பறம் தானே.
ம்
சூரிய நமஸ்காரம் கண்ணு போனப்புறம் பண்ணால் என்னன்னு கேட்போம் நம்ம.
ம்
இன்னும் கண்ணு போயிடுச்சுங்கிற ரியலைசேஷனே நம்மளுக்கு இல்லை இல்லை. Our governments are still talking about family planning.
ம்
நம்ம ஃபேமிலி பிளானிங் பண்ணி தப்பு பண்ணி எங்கேயோ போய் மாட்டிக்கிச்சு அப்படிங்கிற புடிப்பே நம்மளுக்கு ஒன்றும் வரலையே.
உண்மைதான். ஏன்னா நம்ம தமிழ்நாடு மக்களே கம்மியாகிட்டே இருக்கும்.
ஆமாம்,
ரீப்ளேஸ்மெண்ட், பாப்புலேஷன் ரீப்ளேஸ்மெண்ட்டே இல்லை.
அது மட்டும் இல்லைப்ப.
ம்
இப்போ நீ உன்னோட ரெண்டு ஜெனரேஷன் தள்ளி போனவனை கேளு. நீ நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸில் பிறந்த, நைன்டீன் நைன்ட்டியில் பிறந்தவனை கேளு.
ம்
அவனுக்கு அந்த மாமா அத்தை எல்லோரும் இருக்கா, எல்லா சொந்தமும் இருக்காது, ஒரு சொந்தம் மிஸ்ஸிங்கில் இருக்கும். பேப்பரில் தான் படிக்கணும், புஸ்தகத்தில் தான் படிக்கணும். அத்தை இருந்தாங்க, மாமா இருந்தாங்க, அத்தை பெரியப்பா இருக்காது. எவ்வளோ பேருக்கு சொந்த அத்தை சொந்த பெரியப்பா இருக்கான்னு கேளு, நிறைய பேருக்கு இருக்காது.
நீ கூட வந்து ம் உனக்கு இருக்காங்களா? எல்லா எல்லா உறவும் இருக்கா உனக்கு? நீ என்ன வருஷம் என்ன பிறந்து? உனக்கு எல்லா உறவும் இருக்கா?
எல்லாம் எயிட்டிஸு நைன்டிஸ் கிட்ஸுக்கு வரனே
இல்லை இல்லை இல்லை, உனக்கு எல்லாம் இருக்கு, எல்லா உறவும். நீ என்னடா வருஷம் பிறந்த? உனக்கு எல்லா உறவும் இருக்கா?
இல்லை. வருமா
ஆனால் ஒரு சித்தப்பானா என்னன்னு தெரியும், ஒரு அத்தைனா என்னன்னு தெரியும், ஒரு மாமா பெரியப்பா.
வருமா
ம்
இன்னும் அடுத்த gen eighty nine to ninety six போயிடுச்சு.
ஆமாம்.
இவன் பிறந்ததே மெட்ராஸ், இவன் பிறந்தது கோயம்புத்தூர் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் கோபி. ஸோ இவன் வந்து வேறு
இங்கேருந்து நம்ம ரிவர்ஸ் ஆகிறதுக்கு இன்னும் ரெண்டு ஜென்ரேஷன் ஆகும்.
ரெண்டு மூணு ஜெனரேஷன். ஏன்னா இந்த ஜெனரேஷனில் இப்போ என்ன, கல்யாணமே வேணாம், கல்யாணமே பேடு.
ம்
ஸோ வெரி ஃபவுண்டேஷன்ஸ் ஆஃப் சொசைட்டியே நீங்கள்
மாத்திரம். ஸோ லோன்லியாக இருக்காதீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
எல்லாரோடும் சேர்ந்து பழகி ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா தான் இந்த லோன்லினஸ்ஸே போகும். இல்லாட்டா லோன்லினஸ் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
சோஷியல் மீடியா போகாது.
Social media waste. Social மீடியாவை we are using as a substitute for our natural instinct.
புரிஞ்சு
That is, நம்ம மற்றவங்களோட பத்து பதினஞ்சு பேரோட பேசி அவன்கிட்ட பண்ணா இந்த ஷர்ட்டு போட்டுன்னு வைக்க, அதை போட்டுன்னு வைக்க, இப்படி பண்ணுறேன். Whatever behaviour you are saying in Instagram is tribal behaviour. Only thing you do it to person to person instead of doing it in the camera.
புரிஞ்சு.
இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ சொந்தக்காரங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து ஆறு புஸ்தகம் எழுதியிருக்கேன். மூணு இங்கிலீஷில், அதோட மூணு தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.